Muruga Marudhamalai மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் சபி. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு நீங்களே போய் பார்த்துருப்பீங்க. ஆமாம், Vadapalani யில் இருக்க நம்ம முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பைக் வாங்கினதுமே நம்ம பாடிகார்ட் முனீஸ்வரர் கோயில் போயிருந்தோம்ல, நானும் பைக் வாங்கினதுமே முருகன் கோயிலுக்கு வரணும்னு வேண்டியிருந்தேன். ஸோ அதனால தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்திருக்கோம். நான் வந்த நேரமோ என்னமோ தெரியல, அதிசயமாக இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் தான் விசாரிச்சா தெரியுது இன்றைக்கி ஏதோ ஒரு ஸ்பெஷல் டேவா முருகனுக்கு, அதனால தான் இவ்வளோ கூட்டம் இருந்திருக்கு. சரி, நம்ம தரிசனம் பண்ண வந்தோம், சரி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஒரு லைன் என்னடான்னா ரெண்டு தெருவு தள்ளி போகுது, இன்னொரு லைன் என்னன்னா ஒரு தெருவு தள்ளி போகுது. சரி, நம்ம அந்த ஒரு தெரு தள்ளி போயிருக்க லைன்லேயே போய் நின்றலாம், அதான் சீக்கிரமாக போய் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அந்த லைனில் போய் நின்றுட்டேன். அதுக்கும் வேறு காசுன்னு சொன்னாங்க தரிசனத்துக்கு. சரின்னு சொல்லி டிக்கெட்டும் வாங்கியாச்சு. லைனில் போயிட்டே இருக்க போகும்போது நடுவில் ஒரு லைன் ஃப்ரீயாக போயிட்டு இருந்தது. என்னங்க இவங்க மட்டும் ஃப்ரீயாக போயிட்டு இருக்காங்களே என்னன்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, வயசானவங்களுக்கும் லேடிஸ்க்கும் தனியாக ஒரு லைன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி தனி லைன் விட்டது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். நானும் ரொம்ப நேரமாக நின்று நின்று எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். லைன் முன்னாடி போகுமா இல்லை இப்படியே நிற்கிதா போகுதா நிற்கிதான்னு சொல்லி ஒவ்வொருத்தராக பார்த்துட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக லைன் மூவ் ஆச்சுங்க. கடைசியில் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் சாமிக்கிட்டே போனோம். சரி, நானும் கிட்ட போனதுக்கப்புறம் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் சாமியை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படின்னு பார்த்துட்டு நானும் பேக்கெட்டில் ஃபோனை வச்சுட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி போனேன். ஏன்னா அங்கே அலௌடு இல்லை, அதனால தான். சரின்னு கிட்ட போக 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 அப்படியே அவன் உடம்புக்குள்ளே ஒரு வைப்பு எப்படி இருந்துச்சுன்னா,
உடம்பு என்னமோ ஆகுதுற, சிலுக்குது, நெஞ்செல்லாம் படபடங்கு, கை நடுங்குது, கண்ணெல்லாம் கலங்கு.
முருகா, செந்தூர் வாழ் செல்வக்குமரா, அறுபடை வீடு கொண்டோனே, வேலெடுத்து வீசிக்காட்டி வீரவழி தோற்றுவித்த வீரனே, தமிழரின் தனித்தேவா, இளமையே எழிலே, மறத்தமிழர் மரபு உலகெல்லாம் தழைத்தோங்க, அமுதனும் தமிழ்மொழி அழியாது எவருள்ளத்தும் நின்று நிலை பெற அருள் புரிவாய் அப்பனே.
நானும் இவ்வளோ ட்ரை பண்ணி வந்தேங்க. ஃபோட்டோ வந்து கிட்ட போய் எடுத்துடலாம், கொஞ்சம் கிளியராக எடுத்துடலாம், நிற்கலாம் அப்படின்னு. ஒரு ரெண்டு செகண்ட் கூட நிற்க விடல. சரி டக்குன்னு சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு டக்குன்னு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு பார்த்தா கூட்டம் எவ்வளோ இருக்குது கோயிலில். நி
இப்பவே கண்ண கட்டுதே.
சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்த உடனே திருப்பியும் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இன்னொரு முருகன் சிலை வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. சரி இங்கேயாவது போய் நின்னா சாமி கும்பிடலான்னு பார்த்தா அங்கேயும் வாய்ப்பே இல்லை, அவ்வளோ கூட்டம். சரி இங்கே பக்கத்துலேயே இன்னொரு லைன் வேறு போயிட்டு இருந்து எதுக்கு இந்த லைன் போகுது அப்படின்னே தெரியாமல் நானும் அந்த லைன்ல நின்று பாதி தூரம் போயிட்டேன். அப்புறம் தான் பார்த்தா பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு வந்ததில் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று சாமியை பார்த்தது, ரெண்டாவது பொங்கல் கிடச்சது. ஏன்னா கோயிலில் பிரசாதம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பெரிய லைனில் நின்று ரொம்ப நேரம் கழிச்சு கிட்ட போனதுக்கப்புறம் காலியெல்லாம் நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஆனால் எனக்கு இந்த பிரசாதம் கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இந்த கோயில் பிரசாதத்தை பற்றி சொல்லி ஆகணும். இந்த கோயில் பிரசாதம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது. பொங்கலை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த தேங்காய் வாழைப்பழம்லாம் இருந்ததில்ல, அதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த தேங்காவை தான் உடைக்கவே முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அதை உடச்சி எடுத்து சாப்பிட்டுட்டேன். இந்த பொங்கல் வாங்கி சாப்பிட்றது, அப்புறம் அந்த தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் உடச்சி சாப்பிட போகும்போது எனக்கு ஒரு பட டைலாக் தான் ஞாபகம் வந்தது.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? ம், இதுக்கு தானே.
அது பட டைலாக்காக இருந்தாலும் அதுதான் ஃபேக்டே. சரி, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது தான் இதை நான் பார்த்தேன். ஸோ இதுதான் வந்து நம்ம Vadapalani கோயில் இருக்குல்ல, அதோடைய சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே தெரியும் இந்த கோயில் வந்து எவ்வளோ பெருசு, இது என்ட்ரன்ஸ்னு. நம்ம சென்னையிலே ஒன் ஆஃப் the பெரிய கோயில் இது. அண்ட் இதே மாதிரி இதை விட பெரிய கோயில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம வந்த ஒரு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். சரி, அப்படியே இப்போ வந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இன்னமுமே கூட்டம் குறையலை, அவ்வளோ கூட்டம் இன்னமுமே இருந்துகிட்ருக்கு. இங்கே இருக்க இருக்க இன்னமுமே இருக்கணும் அப்படின்னு தான் தோணும். பட்
அப்படிங்களா சார்? உங்கள் வாய் உங்கள் ரேட்டு நீங்கள்.
நமக்கு வேலை இருக்கு இல்லையா, அதனால வந்து சாமியை பார்த்துட்டோம். சரி, இப்போ கிளம்புவோமா, வாங்க வெளியே போவோம். இப்போ ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி கிட்டத்தட்ட. நாங்கள் வந்தது வந்து ஒம்பது மணி, கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக கூட்டம். இன்னமும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு. கிட்டத்தட்ட இது முடிக்கவே வந்து இன்னைக்கு சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்கு மேலே ஆகிடும் போல், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் எப்படி சாமியை பார்த்துட்டு எப்போ வீட்டுக்கு போக போகிறாங்கன்னு தான் தெரில. அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு எப்படி வெளியே போக போகிறோன்னு தெரில. உள்ளே கூட ஈஸியாக போயிட்டோம் போல், வெளியே போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கூட்டம் பாருங்க. எப்படி போக போகிறேனே தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாரு. நம்ம இப்போ போயிட்டு நம்ம வண்டியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கிளம்புவோம். சரி முருகா, திருப்பி உங்களை சீக்கிரமாகவே பார்க்க வரேன். வரட்டா?